Mayiladuthurai மாவட்டம் செம்பனார்கோவில் ஒன்றியத்திற்குட்பட்ட பொன்சை கிடாரம் கொண்டான் கிராமத்தில் RS உதவி நடுநிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பொன்சை கிடாரம் கொண்டான் கிராமத்தில் RS உதவி நடுநிலைப் பள்ளி, அந்த பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்கள் இணைந்து 4 நாட்களாக மாபெரும் இரத்த தான முகாம் நடத்தி வருகின்றனர். முதல் நாளில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இரத்த தானம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அறுசுவை உணவுகளும் வழங்கப்பட்டது. 300க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் ஒருவர் ஒருவர் கட்டி அணைத்துக் கொண்டு தன் அன்பை பகிர்ந்து கொண்டனர். RS உதவி நடுநிலைப் பள்ளியில் பயின்ற சில மாணவர்கள் அரசு அதிகாரிகளாகவும் அரசியல்வாதிகளாகவும் சமூக சேவகர்களாகவும் இருந்து வருகின்றனர். பள்ளி ஆசிரியர் மாணவர்களை பாராட்டினர். ஆண்டுதோறும் இதே போன்று நடைபெற வேண்டும் என்று முன்னாள் மாணவர்கள் தலைமை ஆசிரியரிடம் உறுதியளித்தனர். அனைத்து மாணவர்களும் இன்று போல் என்றும் இருக்க வேண்டும் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.